இப்போ வந்து பார்த்தோன்னா பல விமர்சனங்கள் வந்து கட்சி ரீதியாக வரணும். இப்போ அப்பா இருந்தார் அப்படின்னாலே அதை வந்து பயங்கரமாக கட்சி மேலே யார் ஒரு தவறு சொன்னாலுமே உடனே ஃபோன் பண்ணி நீங்கள் ஒரு மீடியா வந்துடுங்க ப்ரெஸ் மீட் அப்படின்னு சொல்லிட்டு அது பதிலடியாக வேறு மாதிரி இருக்கும். அது மாதிரி நீங்கள் எதுவும் பண்ணுறது?
யார் நான் பண்ணுறது இல்லைன்னு கேட்குறீங்க?
ஆமாம்.
இல்லை, அதுக்கான வாய்ப்பு வந்து நம்ம அதை தேடி போகிறது கிடையாது. இப்போ உங்களை மாதிரி யாராவது வந்து கேட்டாங்கன்னா நான் பதில் சொல்கிறேன். இப்போ அந்த மாதிரி நான் சில பேர் ஃபோன் பண்ணி கூப்பிட்டு அவங்களே பேசுவாங்க, நமக்கு அது அந்த மாதிரி தோணாது. இன்னொன்று, நம்ம அதுக்கு பதில் சொல்கிற அளவுக்கு இப்போ யாரும் இல்லைன்னு நினைக்கிறேன் நான். இப்போலாம் பார்த்தீங்கன்னா சும்மா இந்த கேமராக்கும் ஏதோ ஒன்று பேசணுன்ட்டு பேசுகிறாங்க தவிர ஒரு ஆதாரபூர்வமாக அறிவுபூர்வமாக இன்றைக்கி யாருமே பேசுறது கிடையாது.
இப்போ வந்து பார்த்தோங்கன்னா இப்போ Seeman பேசின கண்டனங்களுக்கு அப்பாவாக இருந்தாருன்னா வேறு இதுவாக இருந்திருக்கும். நீங்கள் அதை பற்றி என்ன?
Seeman பேசுறதுக்கு அப்பா இருந்தாருன்னா அவர் வேறு மாதிரி சொல்லியிருப்பார் தான். என்னை பொறுத்த வரைக்கும் இப்போதைய Seeman ஐ பற்றி பேசுறதுலாம் வேஸ்ட்டு தான். அதில் சும்மாங்க. அது Seeman வந்து என்ன சொல்கிறதுனா, அவர் நடிகர், டைரக்டரு, அதோடு இருந்துட்டு போயிருக்கலாம். இது அதே வேலையை வந்து ஸ்ரீ அரசியலையும் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அது ரொம்ப நாள் நீடிக்க முடியாதுங்க. போலி யாருமே ரொம்ப நாள் நீடிக்க முடியாது. இன்னும் கொஞ்ச நாளில் எல்லாருமே தெரிஞ்சிடும் யார் அவருன்ட்டு.
Annamalai அவர்களும் வந்து நாங்கள் தான் ரெண்டாவது, நாங்கள் தான் இது அப்படின்னு சொல்லிட்டு
அவர் ரெண்டாவதாக இருக்கட்டும், மூணாவதாக இருக்கட்டும், அவர் லண்டன் போக போகிறாரு, அப்படியே செட்டில் ஆக போகிறாரு. அவரை பற்றி எதுக்கு நம்ம பேசினு இருக்கணும்? அவரோட வேலை தமிழ்நாட்டில் முடிஞ்சிடுச்சு. அவர் வந்தார், பிஜேபியை தமிழ்நாட்டில் எவ்வளவோ கீழே இறக்க முடியுமோ அவ்வளோ இறக்கிட்டு அவர் பங்குக்கு இப்போ லண்டன் கிளம்பி போயிடுறாரு. அடுத்து யார் வராங்கன்னு பார்க்கலாம். பிஜேபியில் யார் வந்தாலும் தமிழ்நாட்டில் பிஜேபிக்கு இடம் இல்லைன்றது தெளிவாக இருக்கிறோம். இந்த திராவிட மாடல் அரசு வந்து மக்களோட மக்கள் கைகோர்த்து நிற்கிறாங்க எல்லாருமே இந்த அரசு கூட. அதனால் பிஜேபிக்கு இனிமேல் தமிழ்நாட்டில் வேலை இல்லை. அதை முடிச்சு வச்ச பெருமை Annamalai க்கு சேரும்.
இப்போ 3 ஆண்டு கடந்து வந்துருக்கோம், எப்படி இருக்குது?
நல்லா நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நடந்து முடிந்த கவுன்சிலர் தேர்தலில் பார்க்கலாம். அதுக்கப்புறம் இன்னொன்று ஹைதராபாத்தில் அப்போ வந்து தெலுங்கானாவில் வந்து தமிழிசை அவர்கள் வந்து கவர்னராக இருந்தாங்க. இந்த ரெட்மிசர்னு ஒரு மருந்து வந்து அப்போ தமிழ்நாட்டில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்பாவுக்கு தான் எடுத்துகிட்டு வராங்க ஆந்திரா ஹைதராபாத்லேருந்து. அந்த மருந்து ஹைதராபாத்லேருந்து அப்போ பேசஞ்சர் ஃப்ளைட்டு கிடையாது, இந்த கார்கோ ஃப்ளைட்டில் பைலட்டுக்கிட்ட கொடுத்து அனுப்புகிறாங்க. அந்த மருந்தை வந்து எங்கள் தலைவரே, இளந்தலைவரே போயிட்டு அந்த மருந்தை வாங்கிட்டு வந்து இலாவில் கொடுக்க சொன்னார். ஒரு ஆள்கிட்ட சொல்லி இலாவில் கொடுத்துட்டு அது அப்பாவுக்கு போட்டு அந்த மருந்து எப்படி வேலை செய்யுதுன்றது வரையும் என்கிட்ட சொன்னார். அது அவருக்கு தேவையே இல்லாத ஒரு விஷயந்தான். இப்போ எங்கள் அப்பா பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்ட செயலாளர் கட்சியில், அவருக்கு இவ்வளோ கேர் எடுத்து ஒருத்தர் பண்ணுறாருன்னும் போது எனக்கு இதுமாரி அவர் மேலே ஒரு ஈடுபாடு என்ன காரணம்னா இதுதான்.
ம்.
அவர் யாராக இருந்தாலும் சரி, திமுக தொண்டர் ஒரு ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்கன்னா அதுக்கு என்ன பண்ணணும், ஒரு குடும்பத்தில் ஒரு ஆளாக எப்படி இருக்கணுமோ அதேமாரி இருந்து நான் கேட்காமே எனக்கு இந்த பதவியெல்லாம் கொடுத்து இன்றைக்கி என்னையும் ஒரு ஆளாக்கி அழகு பார்க்குறாருன்னா அது அவர் மட்டும்தான்.
இப்போ உங்களை கேட்காம பதவி எல்லாமே கொடுத்தாங்கன்னா நீங்கள் வந்து எப்போ நீங்கள் ஆரம்பத்திலே சொல்லியிருங்க, நான் எதையும் எதிர்பார்க்க மாட்டேன், ஒரு ப்ராப்ளம் வரும்போது அப்பாவுக்கு அப்புறம் பல விமர்சனங்கள் வந்தப்போ நீங்களே வந்து செல்ஃபியோ ஒரு வீடியோ போட்டு எனக்கு நான் அடிமட்ட தொண்டனாக தான் நான் வந்து கட்சியில் இருப்பேன் அப்படின்ட்டு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. எம்எல்ஏ சீட்டு உங்களுக்கு கொடுக்கலன்னு சொல்லிட்டு பல பேர் உங்களை ஒரு மாதிரி பேசியிருப்பாங்க.
இல்லை, எம்எல்ஏ சீட்டு வந்து எல்லாருமே டி நகரில் ஒரு 10 பேர் எம்எல்ஏ சீட்டு கேட்டாங்க. அதில் நானும் ஒருத்தன். இப்போ எனக்கு தரலைன்றதுக்கான காரணம் வந்து என்னோடய வேலை சரியில்லையோ அப்படிலாம் எதுவும் கிடையாது. நான் புதுசாக வந்திருக்கேன், இன்னும் கொஞ்சம் போட்டோம் அப்படின்ட்டு எனக்கு தரல. இன்னும் எங்களோட சித்தப்பா கொடுத்துருக்காங்க. நான் எல்லாமே அவருக்கு வேலை செஞ்சோம். இன்றைக்கி அவர் ஜெயிச்சு இன்றைக்கி அவர் எம்எல்ஏவாக இருக்கார். அதனால் ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. நான் கேட்கறது எல்லாருக்கும் உரிமை, கொடுக்கறது அவங்களோட முடிவு. அதை நம்ம என்ன பண்ண முடியும்?